எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். காரணம் என்னென்னா 932க்கு நம்ம 132 032 912 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். இருந்தாலும் ஏபிபிசிஏசியில் நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் 923293 ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 3, சி போர்டில் 2. ஒரு சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 932 கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லையும் நம்ம இதான் கொடுத்துருந்தோம். வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், போய் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 132 032 912. சரிங்களா? இந்த 132 0 132 032 இது எல்லாமே வந்து மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். 912 அப்படின்றத நம்ம வீடியோவிலே சொல்லியிருந்தோங்க. 961 912 இந்த மாதிரியான நம்பர் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 933, அதாவது 393 அந்த நம்பரை சொல்லியிருக்கோம். 992 கொடுத்துருக்கோம். 935, 936, 532 இந்த மாதிரி இன்னும் 2-3 நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நமக்கு பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் 032 132 டேரெக்டாகவே நம்ம அதை கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 32 132 912 936 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் மிஸ் ஆயிருக்கு. நேற்றும் ஜஸ்ட் மிஸ் பவரில் தான் போணுச்சு, இன்றைக்கும் அப்படி தாங்க போயிருக்கு. சரிங்களா? கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். 3 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம் ஜூன் மந்த்துக்கு. 10 நாள் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 நாள் இருக்குங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 வின்னிங்க்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம அதை அந்த மோட்டிவேட் மூலிமா ரெகுலராக வீடியோ போடுவோம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுருவோம். நல்லா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ எம்சி guessing குரூப்பு கொஞ்சம் முறையாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இல்லைனா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து நம்ம கொடுக்குற guessing ஐ மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் 0 32 933 இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருப்போம். விடுபட்ட நம்பர்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? அது வந்து மிஷின் நம்பர் guessing. இது வந்து நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் இருக்கிறது பூரா 9 2லே இருக்கும், சரிங்களா? 9 2 912 962, சரிங்களா? 992 அந்த மாதிரி 9 2 பேர் இருக்கும். நம்ம ரிப்பீட்டட் நம்பர் தான் சொல்கிறோம். ஃபஸ்ட் ரோலேயே ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பருக்கு உண்டான வின்னிங் இருக்குது. அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 3 2 9 3 இந்த மாதிரியான இது பூரா எடுத்து மார்க் பண்ணியிருக்குங்க. இதை தாங்க உங்களை செய்ய சொல்கிறேன். இதை செஞ்சிங்கன்னா தான் நீங்கள் மிஷின் நம்பர் வரப்போ கொஞ்சம் ஸ்பீடாக மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாங்க. அதாங்க நம்ம சொல்லிட்டுருக்கோம். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 9, பி போர்டில் 3, சி போர்டில் 2, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 132, 0 32, 912, 962, 933, 992, 935, 936, 532 இந்த மாதிரியான நம்பர் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்கும், எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஏபிபிசிஎஸ்ல ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி தூக்கி கொடுத்துருக்கோம். 9 2 3 2 9 3ன்னு கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 0 32 132 912 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடுத்து கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்ம நிறைய குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க், இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப் எல்லாம் முறையாக பயன்படுத்திக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிங்கன்னா பெட்டர் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ 10 நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் அதை கொஞ்சம் முறையாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.